Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் எப்பவும் போல் ஒரு வேஸ்ட்டு திங்ஸை வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு அழகான ஆர்கனைசர் பண்ண போகிறேன். இந்த eggtray வச்சு தான் நான் பண்ண போகிறேன். நிறைய வீட்டில் இந்த மாதிரி eggtray கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நம்ம வேஸ்ட்டாக தான் போடுவோம். எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யோசிக்கவே மாட்டோம், அப்படின்னு டக்குன்னு வேஸ்ட் பாக்ஸில் போட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் டைப்லையோ இல்லை டிரான்ஸ்பரண்ட் ஷீட்லேயோ கிடச்சா எடுத்துக்கோங்க. ஓ இதில் வந்து இந்த எக்கெல்லாம் வைக்கக்கூடிய பார்ட்டு மட்டும்தான் நமக்கு தேவை. அந்த பிளைனாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஏதாச்சும் கிராஃப்ட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஷீட்டெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஃபுல்லாகவே நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்ப்ரே தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பார்ட்டை நம்ம வந்து வேறு எதுக்காச்சும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஸ்ப்ரே வந்து நான் அப்ளை பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து காயறதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆகும், இல்லைன்னா கையில எல்லாம் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் இன்னும் நம்ம Kittu's Craft சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி உங்களுக்கு அப்லோட் பண்ணக்கூடிய best out of waste videos எல்லாமே நான் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய best out of waste videos நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். தூக்கி போடுற திங்ஸ்லேருந்து வந்து நம்ம இவ்வளோ அழகாக பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நிறைய கிராஃப்ட் ஐ ஐடியாஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம், உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் என் என்கிட்ட வந்து ஆர்கனைஸ்டாக இல்லாமல் கொஞ்சம் வாட்சஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நிறைய வாட்சஸ்ஸு, பேங்கிள்ஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கிராஃப்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம குட்டி சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. Kittu's Craft crafting your curiosity. இன்னைக்கு நம்ம